அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி போனது பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த போரில் வந்து கருப்போஸ் வந்துங்க மண் மூடி மேலே வராமல் உள்ள சிக்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கருப்போஸ் உள்ளே வந்து நிற்கிது. நாங்கள் போர் வண்டியில் போயிங்க எங்கள் டையை மாட்டிவிட்டு ப்ளஸ்ஸிங் வண்டி வருங்குதே பூரா ஒரு கல் மண்ணாகவே வந்துட்டுருக்குது. இந்த மண் பூரா வச்சுன்னு வருங்குதே, கல் வந்து விழுகுது பார்த்தீங்களா, அது எவருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி போல்டர்ஸ் கல்லுகளாக வந்து மட்டத்தில் அடைச்சிடுச்சு 480 அடியில். அதை பூராமையும் இல்லை ப்ளஸ்ஸிங் வண்டி கிளியர் வண்டி வண்டியில் ராட் மாட்டி விட்டு ப்ளஸ்ஸிங் வண்டிங்க வச்சு நல்லா சுத்தமாக அந்த கல் மண்ணெல்லாம் பச்சுன்னு மேலே வெளியில் எடுத்து பூராலாம் ப்ளஸ்ஸிங்கில் வெளியே வந்துடுது. மறுபடியும் வந்துங்க எங்கள் டையை மாட்டி விட்டு அந்த கம்ப்ரஸர் ஓஸை வெளியில் எடுத்துருக்குறோம். பாருங்க அது எந்த அளவுக்கு சேத்து தண்ணி வருதுன்னு பாருங்க. ஃபுல்லாக எல்லாமே ப்ளஸ்ஸிங்கில் வெளியே வந்தது பாருங்க. ராடே இறங்க மாட்டேங்குது, தூக்கி குத்துனாத்தான் இறங்குது. தூக்கி குத்தி குத்தியே அந்த மண்ணு கல்லெல்லாம் கிளச்சி கிளச்சி அப்படியே ப்ளஸ்ஸிங் வண்டி வெளியில் இழுத்து இழுத்து பிரச்சனையும் எல்லாம் வெளியில் கொண்டு வந்துங்க. பூரா கல் பூரா பச்சுன்னு கல் மண் எல்லாம் அந்த மட்டத்திலிருந்து வந்தது பூரா அப்படியே சரிஞ்சு மூடிடுச்சு. அதை பூரா ப்ளஸ்ஸிங் வண்டி வெளியில் எடுத்து அந்த ஓசை வெளியில் எடுத்து கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். உங்கள் போரில் வந்துங்க இந்த மாதிரி ஃபஸ்ட்டே வந்துங்க இந்த மாதிரி மண் மூடி ஓசு கீசு மேலே வராது இருந்துச்சுனாவோ அல்லது ஓஸ் மேலே வராது நின்றுச்சுனாவோ மறுபடியும் ரீபோர் பண்ண முடியல ஓஸ் உள்ளே இருக்குது அப்படின்னாவோ எங்கள் ஃபோன் நம்பர் போட்டு விட்றோம், கூப்பிடுங்க. நாங்கள் இந்த மாதிரி இருக்க வண்டியில் வந்து டையை மாட்டி விட்டு எடுக்கிறது சிஸ்டம்லாம் வச்சுருக்குறோம். அதை வந்து ப்ளஸ்ஸிங் வண்டி அந்த கருப்போசெல்லாம் ரிமூவ் பண்ணி வெளியில் எடுத்துகிட்டு நீங்கள் அந்த குழியை வந்து ஆழம் பண்ணி மறுபடியும் தண்ணி ஓட்டுற மாதிரி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இந்த வண்டி வந்து போர் மோட்டார் உள்ளே சிக்குனா எடுக்கிறது, மண் மூடினதெல்லாம் ப்ளஸ்ஸிங் பண்ணி எடுக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஆல்ட்ரு வண்டி வச்சுருக்கிறோம். வண்டியும் ஆல்ட்ரு வண்டி வச்சுருக்கிறோம். பாருங்க, இதை பார்த்தீங்களா ஓஸ் மேலே வருது. டையை மாட்டி விட்டு ஓஸை மேலே எடுத்துட்டோம், மேலே வந்துட்டுருக்குது. இனி பார்த்தீங்கன்னா இந்த ஓசை பிடிச்சி வெளியில் இழுத்தோம்னா வேலை முடிஞ்சது. அவங்க வந்து இனி வந்து வேறு மோட்ரு மாட்டுறனாலும் மாட்டலாம். கம்ப்ரஸர் ஓஸ் வந்து விட்டு தண்ணி எடுக்கிறனாலும் எடுக்கலாம். இப்போ எல்லாம் வந்து கிளியர் பண்ணி எடுத்துட்டோம். 500 அடிக்கு சுத்தமாக இருக்குதுங்க குழி. இந்த மாதிரி உங்கள் போரில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுனாலும் எங்களை கூப்பிடுங்க. நாங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்ல முறையில் வேலை செஞ்சு கொடுத்துருவோம். நீங்கள் வேறு போர் ஓட்டியும் தண்ணி இல்லை, வேறு இந்த போரில் வந்து கம்ப்ரஸர் ஓஸ் இந்த மாதிரி உள்ளே கிடக்குது, ஒருத்தர் எடுக்கிறதுக்கு யாரும் தெரியல அப்படின்னாலும் எங்கள் நம்பர் போட்டு விட்றோம், கூப்பிடுங்க. நாங்கள் வந்து எடுத்து தரோம். பார்த்தீங்களா எப்படி ஓஸ் வெளியில் வந்துடுச்சுன்னு. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்து தரோங்க. போரை கிளியர் பண்ணி எடுத்து தரோம். இடையில கேசிங் பைப் நிறுத்துறதுனால நிறுத்தி தருவோம். இடையில கீது அடைச்சதுனால அந்த இடத்துல ப்ளஸ்ஸிங் வண்டி கேசிங் பைப் கொண்டு போய் சொருகி தரோம். இந்த மாதிரி ஏதோ ஒன்று இருந்துச்சுனாலும் கூப்பிடுங்க, நாங்கள் வந்து பண்ணித்தரோம். நன்றி, வணக்கம்.